அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு பொருள். தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல நிறைய பேர் மாட்டிக்கிட்டு வாழ்நாளில் ரொம்ப கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறாங்க. ஆனா இந்த இதனாலதான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது அப்படின்னு தெரியாமலே அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லும் போதே நீங்க நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க நம்ம எந்த பிரச்சனையை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண் திருஷ்டியை பத்தி தான் நம்ம பேசுறோம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணடி, அந்த கண் திருஷ்டியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள சித்தர்கள் வழியில மந்திர உரு ஏற்றி நமக்கு வந்து சிருஷ்டி ஒளியிலிருந்து ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி பொடி அதை வந்து தயார் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரே நல்லெண்ணத்தோட இந்த ஒரு பொடியை வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. வாரத்துல ஒரு நாள் நம்ம இந்த பொடியை பயன்படுத்தினாலே போதும், நமக்கு எந்த விதமான திருஷ்டிகளோ இல்லை மற்றவங்களோட வயித்தெரிச்சல், பொறாமை என்னவாக இருந்தாலும் அது எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சிரும். ஒருத்தவங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குதுன்னா என்னென்னலாம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருப்போம், கொட்டாவி கொட்டாவியா வந்துக்கிட்டே இருக்கும், என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியாது, உடம்பு வலி இருக்கும். அதே போல வீட்டில் தேவையில்லாம சண்டை சச்சரவுகள்லாம் நிறைய வரும், பொருள் இழப்பு அப்படிங்கிறது நிறையவே ஏற்படும். அதுவும் குறிப்பா எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தோம்னா வீட்டில் நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கும். அதுவும் பூஜை நாள், ஒரு விசேஷ நாளுன்னு வந்துச்சுன்னா அந்த பூஜை பண்ற நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த பூஜையை நம்மளால ஒழுங்கா செய்ய முடியாத மாதிரி போயிடும். இவ்வளோத்துக்கும் காரணமாக கண் திருஷ்டியை கூட இருக்கலாம். ஏன் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செடி கொடிகள் காய்ந்து போறது, செல்ல பிராணிகள் வந்து சோர்ந்து போறது, சில நேரத்துல உயிரை கூட இழக்க நேரிடும். அது வந்து கண் திருஷ்டிலேயே நிறைய வகைகள் இருக்குது. அந்த கண் திருஷ்டிலாம் நம்மளை எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரை எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கண் திருஷ்டி பொடியை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்கங்க. ஒருத்தவங்க நம்ம மேல பொறாமைப்படுறாங்க அப்படின்னாலே அந்த பொறாமை வந்து அவங்களோட கண் வழியா தான் வெளியில ஃபர்ஸ்ட் தெரியும். ஒருத்தவங்களை வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள மேல இருந்து கீழே நோட்டம் விடுறது, இல்லை வீட்டுக்கு வந்ததும் வீட்டை அப்படி பார்க்கறது, இதெல்லாமும் கூட தான் வந்து ஒரு கண் திருஷ்டியா, ஒரு ஏக்க பெருமூச்சு விடுறது கூட அது கண் திருஷ்டியாக தான் மாறும். ஸோ இந்த கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வெளியில கண் திருஷ்டி கணபதி வைக்கிறோம். நிறைய பொருள்களை நிலைவாசல்லே நம்ம வைக்கிறோம், எதுவுமே வீட்டுக்குள்ளார வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதை மீறியும் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க தான் செய்யுது. ஏன்னா நம்ம வீட்டு உள்ளாரே உட்காந்துட்டு இருக்க முடியாது, நாலு இடத்துக்கு போகணும், நல்லது கெட்டதெல்லாம் நம்ம கலந்துக்கணும் இல்லையா? ஸோ அப்படி நம்ம போகும்போது நம்ம மேலே இருக்கக்கூடிய திருஷ்டியை கழிப்பதற்கு தான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த பொடியை வந்து சிருஷ்டி ஒளியிலேருந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வாங்க, அந்த பொடி எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொடியை நம்ம பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நமக்கு கண் திருஷ்டி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க சாய்ரா கண் திருஷ்டி பொடி. இந்த பொடியை பயன்படுத்தும் பொழுது எப்படிப்பட்ட கண் திருஷ்டி பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் விடுபடலாம். இதை வந்து என்னன்னைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் அமாவாசை, அந்த தினங்களில் நம்ம இரவு ஒன்பதரை மணிக்கு மேலே இதை நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வெளியில் போயிடணும். வெளியில் போயிட்டு நம்முடைய வலது கையில் ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மட்டும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பொடியை எடுத்துக்கிட்டு வலது கையில் எடுத்துக்கிட்டு நம்முடைய தலையை வலமிருந்து இடமாக ஒன்பது முறை சுற்றணும். இடமிருந்து வலமாக ஒன்பது முறை சுற்றிட்டு நம்முடைய உடம்பு முழுவதும் இந்த கை மட்டும் வர மாதிரி நம்மளே நமக்கு நாமளே வந்து அதை செஞ்சுக்கலாம். மேலேருந்து கீழே வரைக்கும் கா கை கால்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இதை வந்து காற்றுல ஊதி விட்டுடணும். ஊதி விட்டுட்டு நம்முடைய கை கால்கள் முகமை வந்து கழுவிக்கணும். நீங்கள் எந்த இடத்துல செய்ய போறீங்களோ அந்த இடத்துல ஒரு பக்கெட் தண்ணிலாம் வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய கைகள்ல இருந்து ரொம்ப வந்து ஒரு கெட்ட வாடை வருது அப்படின்னா உங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்குது, அந்த கண் திருஷ்டியோட தாக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லை, எந்தவித வாடையும் என் கையிலேருந்து வரல, நல்ல வாசனை தான் வருது அப்படின்னா கண் திருஷ்டி எதுவும் வந்து இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எப்படி நம்மளுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். வாரத்தில் ஒரு முறை நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். பதினாலு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் இதை செய்யலாங்க. மற்றவங்க வந்து தங்களுக்கு தாங்களே இதை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து எக்காரணம் கொண்டும் வீட்டுக்கு உள்ளார நீங்க செய்யவே கூடாது. நீங்க வீட்டுக்கு வெளியில தான் இதை செய்யணும். எய்தர் என்ட்ரன்ஸ்ல செய்யலாம், அல்லது கொல்லைப்புறத்துல செய்யலாம், அல்லது நீங்க மொட்டை மாடியில கூட செய்யலாம். திறந்த வெளியில தான் நீங்க இதை செய்யணுமே தவிர வீட்டுக்குள்ளார நீங்க செய்யாதீங்க. பால்கனிலலாம் கூட நீங்க செய்யாதீங்க. எய்தர் வெளியில ஃப்ளாட்லாம் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் லேட் நைட்டு, அதாவது நைட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். என்னைக்கு செஞ்சாலுமே நைன் தேர்ட்டிக்கு மேலே நீங்கள் கீழே வந்து கூட நீங்கள் செய்யலாமே தவிர வீட்டுக்கு உள்ளார எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய கை கால் முகத்தை ஜஸ்ட் தண்ணீரில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டுக்குள்ளார என்ட்ரு ஆகணும். பின்னாடியாக இருந்தாலும் சரி, முன்னாடியாக இருந்தாலும் சரி, அல்லது மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி பண்ணி பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணீரும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதை மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் முகம் கை கால் அலம்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளார வாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்களோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.